ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே டேஸ்டியான சூப்பரான ஒரு சிம்பிளான மெத்தடில் பருப்பு பாயாசம், அதாவது நீங்கள் இந்த ஹோட்டல்ஸ்லலாம் போய் மீல்ஸ் வாங்கி சாப்பிட்டிங்கன்னா அது கூட சர்வ் பண்ணுற மாதிரியான பருப்பு பாயாசம் வீட்லேயே எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் நல்லா டேஸ்டியான முறையில் இது பார்த்திங்கன்னா ஒரு விதத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்த்தியான பாயாசம்னு கூட சொல்லலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குக்கரில் தேவையான அளவு பருப்பு, அதாவது நான் பார்த்திங்கன்னா அந்த தண்ணி குடிக்கிற பெரிய டம்ளர் இருக்கும் இல்லையா, அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு பருப்பு எடுத்திருக்கேன். அந்த பருப்பை ஒரு 2லேருந்து 3 தடவை தண்ணியில் நல்லா அலாசிட்டு அதுக்கப்புறம் குக்கரில் போட்டு கொஞ்சம் நேரம் இதை நம்ம வறுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா இந்த பருப்பை நான் எந்த டம்ளரில் அளந்து எடுத்தனோ அதே டம்ளரில் 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஏதாவது ஒரு எந்த பாத்திரத்தில் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதே பாத்திரத்தில் இப்போது நீங்கள் ஒரு கிளாஸோ இல்லை ஒரு கிண்ணம் வந்து நீங்கள் பருப்பு எடுக்கிறீங்கன்னா 1க்கு 3 அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கணும். அடுத்ததாக இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்படி எண்ணெய் ஆட் பண்ணும்போது என்ன ஆகும்னா இந்த பருப்பு வேகும்போது அந்த தண்ணி பார்த்திங்கன்னா குக்கர் மூடியில் பொங்கி மேலாக வந்து கொட்டாது. ஸோ எப்போவுமே நீங்கள் பருப்பு வந்து சாம்பாருக்கு வேக வச்சாலும் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டுட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு 4 விசில் விட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா பருப்பு நமக்கு நல்லா சூப்பராக வந்து வெந்துருச்சு. இது ஒரு தடவை இந்த மாதிரி கடைஞ்சிக்கலாம். 4 விசிலுக்கு மேலே விட்டோம் அப்படின்னா பருப்பு வந்து ரொம்ப மையாக வந்து வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கடைஞ்சோன்னா அது ஒரு மாதிரி களி மாதிரி இருக்கும். பருப்பு பாயசோட அந்த டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா அது குடிக்கும்போது நர நரன்னு அந்த பருப்பு வந்து இடையில வரும். அப்படி வந்தால் தான் பார்த்திங்கன்னா குடிக்கும்போது நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இதில் நல்லா ஒரு தடவை கடைஞ்சிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 3லேருந்து 4 ஏலக்காவை நல்லா தட்டிட்டு அது இதில் ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் பார்த்திங்கன்னா தேவையான அளவு வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வெல்லத்தை பார்த்திங்கன்னா தண்ணியில் கரைச்சிட்டு ஆட் பண்ணுவீங்க. அந்த உங்களுக்கு அந்த வெல்லத்தில் வந்து ரொம்ப குப்பை இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்படி கரைச்சிட்டு நீங்கள் ஆட் பண்ணலாம். அப்படி கரைக்கும் போது பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்தி கரைச்சிடக்கூடாது. அப்புறம் நமக்கு பாயாசம் பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி மாதிரி ஆயிரும். ஸோ வந்து அந்த கரெக்டான அந்த ஒரு பதம் உங்களுக்கு அந்த பருப்போட பதத்தை பார்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சிட்டு நீங்கள் வடிகட்டி ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த வெல்லத்தில் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு இந்த குப்பெல்லாம் இருக்காது. ஸோ நான் வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு அரை கப் அளவுக்கு நான் வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு நார்மலான இனிப்பு கொடுக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு வேணும்னு பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் நல்லா கரையிற வரைக்கும் இந்த மாதிரி கலந்துக்கலாம். வெல்லம் ஃபுல்லாக கரைஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நான் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக துருவன தேங்காய் ஆட் பண்ணுறேன். நிறைய பேத்துக்கு பார்த்திங்கன்னா இந்த தேங்காவை துருவிட்டு ஆட் பண்ணால் பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். சிலருக்கு இந்த மாதிரி ஆட் பண்ணால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சம் தேங்காவை துருவிட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு நான் பார்த்திங்கன்னா இந்த அளவு, அதாவது நான் பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு ஒரு நல்ல பெரிய தேங்காய், ஒரு தேங்காய் முழு தேங்காவை நல்லா அரைச்சி கெட்டியான அந்த முதல் பால் இருக்கும் இல்லையா, அந்த தேங்காய் பாலை எடுத்துகிட்டு அதை ஃபுல்லாக அப்படியே இதில் நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இந்த பருப்பு பாயாசம் பார்த்திங்கன்னா ஆறுனதுக்கப்புறம் கெட்டியாயிரும். ஸோ வந்து நம்ம பொங்கல் எடுத்து சாப்பிட்ற மாதிரி ஆயிரும். அதனால் இந்த மாதிரி ஒரு பதத்தில் நம்ம தேங்காவை அந்த பாலை நம்ம ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பாயாசம் குடிக்கிறதுக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். அப்படி இல்லை கம்மியாக நம்ம பால் ஆட் பண்ணோம் அப்படின்னா அது வந்து பொங்கல் மாதிரி ஆயிரும். அதனால் இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு நீங்கள் தேங்காய் பாலை ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பால் ஆட் பண்ணும்போது அடுப்பு வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே ஆட் பண்ணணும். லைட்டாக அந்த கொதி வர வரைக்கும் நம்ம இதை கொதிக்க விட்டுறலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொதி வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்ததாக ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிவிட்டு நறுக்குன தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக திராட்சையும் முந்திரியும் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வதக்கிட்டு அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். தேங்காய் கொஞ்சமாக வதங்கினதுக்கப்புறமா நம்ம திராட்சையும் முந்திரியும் ஆட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா அந்த திராட்சை பார்த்திங்கன்னா சீக்கிரமாக கருகிரும். ஸோ வந்து தேங்காவை வதக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் திராட்சை முந்திரி ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக அந்த திராட்சை பொங்கி வர டைமில் நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது வறுத்த அந்த திராட்சை முந்திரி தேங்காவை இந்த பாயாசத்தில் சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இதை கிளறும் போதே உங்களுக்கு அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம செய்யும் போது இருந்த அந்த திக்னஸும் இப்போ இருக்கிற திக்னஸும் பாருங்கள். இன்னும் ஆற ஆற வந்து இந்த பாயாசம் திக்காயிட்டு தான் இருக்கும். அதனால் இந்த மாதிரி வந்து நம்ம தேங்காய் பால் சேர்த்து செய்யும்போது பாயாசம் குடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆறுனாலும் வச்சு வந்து தாராளமாக குடிக்கலாம். அது வந்து கட்டி மாதிரி கொல கொலன்ட்டு பொங்கல் மாதிரியெல்லாம் ஆகாது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் பருப்பு பாயாசத்தை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.